காலையில் எந்திரிச்சா ஊன முடியல, இல்லை ஜிவ்வுன்னு இழுக்குது, வலிக்குது, ரெண்டு மூணு ஸ்டெப்பு நடக்க நடக்க ஓகேவா இருக்கு, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு அப்புறம் எந்திரிக்கிறப்போ ஒரு மாதிரி நொண்டி நொண்டி நடந்து தான் நல்லா நடக்க முடியுது, வலி இருக்கு அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த வீடியோவில் அது எப்படி சரி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். காலையில் எந்திரிச்சா ஊன முடியாது, ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிச்சா ஊன முடியாது. அது குதிங்காலில் வர்ற ஒரு ரெண்டு ப்ராப்ளம்ல ஏதோ ஒன்றா இருக்கலாம். குதிங்காலில் என்னென்ன வருதுன்னா கால்கேனியல் ஸ்பர் இல்லைன்னா பிளான்டார் ஃபேசைட்டிஸ். பிளான்டார் ஃபேசைட்டிஸ்னா அடியில் பாதத்தில் பிளான்டார் ஃபேசியான்னு குதிங்காலில் இருக்கிற எலும்பை சுற்றி இருக்கு. அந்த பிளான்டார் ஃபேசியா இன்ஃப்ளேம் ஆயிடுறது. இன்ஃப்ளேம்னா உள்ள நீர் கோர்த்துக்கிறது, வெளியில புண்ணானா சீ பிடிச்ச மாதிரி உள்ள சீ பிடிச்சிக்கிறது. அதனால அந்த இடத்துல அதெல்லாம் வந்து கோர்த்துக்கிட்டு நம்ம எந்திரிச்சு நடக்கிறப்ப சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுனால அது எந்திரிச்சு நடக்கிறப்ப நம்மளுக்கு வலி வர்றது. இது ஒரு மெயின் காரணமா இருக்கு. இது கொஞ்சம் பரவாயில்ல, சீக்கிரமா ஒரு சரியாகிற ப்ராப்ளமா இருக்கு. ரெண்டாவது கால்கேனியல் ஸ்பர். நம்ம குதிங்கால் வந்து கால்கேனியம், கியூபாய்ட், கியூனிஃபார்ம், நேவிகுலார் இது மாதிரி எல்லா போனும் சேர்ந்து தான் உருவாகி இருக்கு. அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அலைன் ஆயிருக்கு. இவ்வளோ பெரிய வெயிட்டை அந்த இவ்வளோண்டு குதிங்காலில் இருக்கிற ஏழு எலும்போட அலைன்மெண்ட்ல தான் இவ்வளவையும் தாங்குது. அந்த அலைன்மெண்ட்டை நம்ம பார்த்து அதில் சர்ஜரி எல்லாம் பண்ணால் ஃபெயிலியர் ரேஷியோ அதிகம். ஏன்னு கேட்டால் அந்த அலைன்மெண்ட்டை திரும்ப பழைய இடத்துல வைக்கிறது நம்ம மனசுனால முடியாது. அது கடவுளாக பார்த்து அப்படி படைச்சிருக்காங்க. ஸோ அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கிறப்போ அதில் கால்கேனியம்ங்கிற அந்த எலும்புல ஒரு எக்ஸ்ட்ரா க்ரோத் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து கால்கேனியஸ் ஸ்பர். அது எலும்பு மாதிரி, ஆனால் உண்மையான எலும்பு கிடையாது, ஸ்பர் எலும்பு மாதிரி இருக்கும். அது வளர்ந்துடுறது, அதனால வலி வர்றது. இந்த வலி நிரந்தரமாக சரியாக வர்றதுக்கு உலகத்தில் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து எக்ஸசைஸ் தான் வச்சுக்கோங்களேன். எக்ஸசைஸும் டூஸ் அண்ட் டோன்ஸும், அதாவது வாழ்க்கை முறையில் சில சின்ன சின்ன மாற்றம், என்ன செய்யணும் செய்யக்கூடாது ஃபாலோ பண்ணணும். அதை தவிர அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. வேற ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் உங்களுக்கு விரயமாகும், தேவையில்லாத அலைச்சலாகவும், கடைசி வரைக்கும் க்யூரே கிடைக்காது. அப்படி நினச்சி போகிறதுனா போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க. எக்ஸசைஸில் அது பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். இது ஈஸியாக க்யூர் ஆகிற டிசீஸ் தான். நிறைய பேர் இது வச்சுக்கிட்டு பல இடங்களுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அலைய வேணாம். இப்போ இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸை நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நான் இதுக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பற்றி மோனிஷா சொல்லுவாங்க.
உங்களுக்கு குதிங்கால வந்து ரொம்ப பெயின் இருந்துச்சு அப்படின்னா, ஸோ அதுக்குமே நீங்கள் வந்துட்டு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல், உள்ள ஒரு சாஃப்ட் செப்பல் போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் ஸ்டாண்டிங்லேயே இருக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெயின் இருந்துச்சு, அந்த இடத்துல ஸ்வெல்லிங் இருக்குது அப்படின்னா ice water or hot water நீங்கள் ஃபோமெண்டேஷன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு அதுக்கு கொஞ்சம் மேலே மசாஜ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பிளட் சர்க்குலேஷன் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஓகே, ஐஸ் இருக்குல்லங்க ஃப்ரிட்ஜில், அதை வந்து ஒரு துணியில் எடுத்து அந்த இடத்துல 10லேருந்து 15 நிமிஷம் வச்சு வச்சு எடுக்கணும். அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப கோல்டு கண்ட்ரியில் இருக்கவங்க ஐஸ் எனக்கு ஆகாதுங்கிறவங்க ஹாட் வாட்டரில் ஒத்தனை வைக்கலாம். பட் ஐஸ் இருக்கலையே பெட்டராக இருக்கும். காலை தலைவாணி மேலே தூக்கி வச்சு படுத்துக்கலாம், ரெஸ்ட் கொடுக்கலாம். அப்புறம் சாஃப்ட் செப்பல், எம்சிஆர்னு சொல்லுவாங்கள்ல, மைக்ரோ செல்லார் ரப்பர், இல்லை எம்சிபி மைக்ரோ செல்லார் பாலிமர், இல்லை ஷூ போடுறவங்களா இருந்தால் சிலிக்கான் லேயர்னு சொல்லுவாங்க. ஷூவில் இருக்கிற அடியில் இருக்கிற ஒரு லேயரை எடுத்துட்டு இந்த சிலிக்கானை உள்ளே வச்சு போட்டுக்கலாம். அதை தவிர இந்த மூணு தான் இல்லை, சாஃப்டாக இருக்கிற எந்த செப்பல் வேணுனாலும் வீட்டில் ஒன்று வெளியில் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஷூ போடுறவங்க சிலிக்கான் லேயர் உள்ளே வச்சுக்கலாம். ஹீமோகுளோபின் கம்மினாலேயோ டயபெட்டிஸ்னாலேயோ கூட இந்த மாதிரி ட்ரபிள் வரும். ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க நல்லா முருங்கைத்தலை சூப்பு நிறையா எடுத்துக்கோங்க. ரெகுலர் பேசிஸில் கூட எடுத்துக்கோங்க. தொடர்ந்து 48 நாள் குடித்தா பல நோய்கள் சரியாகும். அது ஒரு சர்வலோக நிவாரணி. முருங்கை தலைக்குள்ள இல்லாத சத்தே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு vitamins, minerals, amino acids, protein எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் அது கொஞ்சம் சரிவிகித உணவாக இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிடுங்க. 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிங்க. ஹீமோகுளோபினை ரைஸ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, கேரட், பீட்ரூட், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதை தவிர அசைவமாக இருந்தீங்கன்னா மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு இதெல்லாம் எடுத்துக்கலாம். அது தவிர முட்டை, பால் பொருட்கள், மீன் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு, புளி, காரத்தை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. குவாலிட்டியான உணவு எடுத்துக்கோங்க. குக்கரில் சமைக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. மண் சட்டி, சில்வர் பாத்திரத்தில் சமைங்க. இதை தவிர கால்சியம் அதிகமாகிறதுக்கு கால்சியம் ரிச் டயட் எடுத்துக்கோங்க. விட்டமின் D3க்கு வந்து காளான் எடுத்துக்கலாம், சரிங்களா? அதை தவிர வெயிலில் போகிறதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தால், சுகர் வந்து ஒரு வாழ்க்கை முறை நோய். அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கண்டிப்பாக அதுலேருந்து ரிவர்ஸ் ஆகலாம். மன மகிழ்ச்சி, மன அமைதி, ரொம்ப அன்பாக இருக்கிறது, இதில் தாங்க எல்லா நோய்களும் வராமல் தடுக்க முடியும். அதை ஃபாலோ பண்ணுங்க. இது தவிர குதிங்கால் வலிக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் சொல்கிறதா சொன்னேன். பாதத்தை இந்த மாதிரி படுத்துட்டு செய்யணும். இப்போ நான் உட்காந்துட்டு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு பாதம் கீழே 1 1 2 3 4 5 6 7 8 9 10, relax, 1 2 3 4 5 6 7 8 9 10. பாதம் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பாதம் கீழே, சரிங்களா? பிளான்டார் ஃப்ளெக்ஷன் 10 கவுண்ட்ஸ், பாதம் ரிலாக்ஸ் 10 கவுண்ட்ஸ், பாதம் மேலே டார்சி ஃப்ளெக்ஷன் 10 கவுண்ட்ஸ். மூணாவது தடவை பாதம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10, relax, 1 2 3 4 5 6 7 8 9 10, பாதம் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி செய்யறதன் மூலம் நல்லாவே அந்த பெயினை குறைக்கலாம். பட் இதுக்குன்னு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி இது சரியாகணும்னு நினச்சா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணலாம். நான் உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.
This is Monisha, physiotherapist.